நாட்டில் உள்ள தமிழ் பள்ளிகளில் இருமொழி பாடத்திட்ட நிபந்தனைகளை தவிர்க்கும் கோரிக்கை வலுப்பெறுகிறது. இருமொழி பாடத்திட்டத்தை கல்வி அமைச்சகம் நிபந்தனையுடன் அறிமுகம் செய்துள்ளது ஏற்புடையது அல்ல. குறிப்பாக தமிழ் பள்ளி மற்றும் சீன பள்ளிகளுக்கு சில நிபந்தனைகளை கல்வி அமைச்சகம் வலியுறுத்தி வருவது ஆரோக்கியமான விவகாரம் அல்ல என்று பலர் அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகிறார்கள். தமிழ் மற்றும் சீன பள்ளிகளில் ஒரு வகுப்பிற்கு மட்டுமே ஆங்கில மொழியில் அறிவியல் மற்றும் கணிதம் போதிக்க முடியும் என்று கல்வி அமைச்சகம் நிபந்தனையை வெளியிட்டுள்ளது. இந்த நிபந்தனையால் சம்பந்தப்பட்ட பள்ளியின் பெற்றோர்கள் மற்றும் பள்ளி நிர்வாகத்திற்கும் கடுமையான நிலைப்பாடு அல்லது அதிருப்தி ஏற்படலாம் என்று பலர் மனவேதனையுடன் கூறுகின்றனர். சம்பந்தப்பட்ட பள்ளியில் 2-3 வகுப்புகள் இருக்குமானால் குறிப்பாக முதலாம் ஆண்டிலே இந்த மாணவர்களை பிரிப்பது போன்ற நிலைப்பாட்டை ஆசிரியர்கள் எதிர்நோக்க வேண்டியிருக்கிறது. இதற்கு காரணம் கல்வி அமைச்சகம் ஒரு வகுப்பிற்கு மட்டுமே அனுமதி வழங்கியுள்ளது. மற்ற வகுப்பு மாணவர்கள் தாய்மொழியில் கணிதமும் அறிவியலும் படிக்க வேண்டும் என்ற நிபந்தனையை கல்வி அமைச்சகம் உருவாக்கியுள்ளது. இந்த நிலைப்பாடு எந்த வகையிலும் நியாயம் கிடையாது. ஒரு பள்ளிக்கு இருமொழி பாடத்திட்ட அனுமதி முழுமையாக பள்ளியில் உள்ள அனைத்து முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு வழங்குவதுதான் சிறந்த வழியாகும். இல்லையேல் பெற்றோர்களின் ஆதங்கம் மற்றும் வசைப்பாட்டிற்கு பள்ளி நிர்வாகம் எதிர்நோக்க வேண்டிய நிலை வரும் என்று கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. அண்மையில் இவ்விவகாரம் குறித்து கல்வி அமைச்சகம் மறுபரிசீலனை செய்யுமாறு ஜசேகா கட்சியின் மூத்த தலைவர் லிம் குவான் ஹிங் கேட்டுக்கொண்டார். பினாங்கு மாநில சீன பள்ளிகளின் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தினர் மற்றும் பள்ளி மேலாளர் வாரியத்தினரை சந்தித்த பின் தனது ஆதங்கத்தை அவர் பதிவு செய்தார். ஆனால் இவ்விவகாரம் குறித்து இந்நாட்டில் இதுவரை எந்த ஒரு இந்திய அரசியல் தலைவர்கள் கருத்துரைக்காமல் இருப்பது மிகவும் ஏமாற்றமாக உள்ளது. நமது இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவ்விவகாரம் குறித்து கல்வி அமைச்சரிடம் கலந்தாலோசித்து தீர்க்கமான முடிவு காண்பார்கள் என்று பலர் பெரிதும் எதிர்பார்க்கின்றனர்.
வணக்கம், என் பேர் கே நாச்சிமுத்து, ஈப்போலேருந்து பேசுகிறேன். தற்போது நம் நாட்டிலே டிஎல்பி என்ற இருமொழி பாடத்திட்டத்தை பற்றி பல சர்ச்சைகள் பேசப்பட்டு வருகிறது, விவாதிக்கப்பட்டு வருகின்றது. இந்த டிஎல்பி திட்டம் வந்து ஒவ்வொரு பள்ளியிலும் அது வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற காலகட்டம் இருந்தது. சமீபத்தில் இந்த டிஎல்பி திட்டம் வந்து சில விஷயங்கள் வந்து முறையாக, அதாவது வந்து பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பள்ளி நிர்வாகம், மாணவர்களிடையே வந்து சில குழப்பங்களும் மன திருப்தி இல்லாமல் ஒரு சூழ்நிலையில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. காரணம், ஒரு சில பள்ளிகளில் 3 வகுப்புகள் இருக்கின்றன. உதாரணத்துக்கு ஒரு பள்ளியில் 1ஆம் ஆண்டு மாணவர்கள் 3 வகுப்புகள் இருக்கின்றார்கள். ஆனால் ஒரு வகுப்புக்கு மட்டும்தான் இந்த டிஎல்பி திட்டத்தை மேற்கொள்வதற்கு கல்வி அமைச்சு வந்து அந்த பள்ளிக்கு வந்து அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த நிலை ஏற்பட்டால் நிச்சயமாக பெற்றோர்களிடையும் மற்றும் மாணவர்களிடையும் வந்து ஒரு மன அதிருப்தியும் அதே நேரம் குழப்பங்களும் ஏற்படும். அதே நேரத்தில் பள்ளி நிர்வாகத்திற்கும் ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஆகையால் கல்வி அமைச்சன் வந்து இந்த திட்டத்தை அமுல்படுத்தி கொண்டு வர வேண்டும் என்றால் ஒன்றாம் ஆண்டிலே அந்த திட்டத்தை கொண்டு வர வேண்டும். அது அனைத்து வகுப்புக்கும் இந்த திட்டத்தை மேற்கொள்ள வேண்டும். இந்த திட்டம் வந்து ஒவ்வொரு மாணவர்களும் அந்த திட்டத்தில் ஈடுபடுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை கொண்டு வர வேண்டும். அதற்கு கல்வி அமைச்சர் தகுந்த ஆசிரியர்கள் மற்றும் புத்தகங்கள் மற்ற மற்ற விஷயங்கள் வந்து இந்த திட்டத்திற்கு முறையாக சரிப்படுத்தி அதை தயார் பண்ணி அந்த திட்டத்தை அமலுக்கு கொண்டு வர வேண்டும். இந்த திட்டம் வந்து ஆரம்ப பள்ளியில் மட்டும் இல்லாமல் இடைநிலை பள்ளிக்கும் கொண்டு செல்ல வேண்டும். அதாவது நம்மளோட மாணவர்கள் படிமம் 1லிருந்து படிமம் 5 வரைக்கும் இந்த இரு பாடங்களையும் ஆங்கில மொழியிலே கற்பதற்கு ஒரு வழிவகுக்க வேண்டும். ஆகையால் அரசாங்கம் இது வந்து ஏறக்குறைய ஒரு 11 ஆண்டு கால திட்டத்தை வந்து முழுமையாக பெற வேண்டும் என்றால் ஒன்றாம் ஆண்டு ஆரம்ப பள்ளியிலிருந்து ஐந்தாம் படிவம் இடைநிலை பள்ளி வரைக்கும் முறையாக செயல்பட வேண்டும். இதற்கு நல்ல ஒரு ஆய்வு செய்து ஒரு திட்டத்தை மேற்கொள்ள வேண்டும் என்றால் கல்வி அமைச்சர் வந்து அல்ல நிலையிலும் நம்மளுடைய பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், சமூகம் இதெல்லாம் வந்து அவங்களுடைய கருத்து, அவங்களுடைய எதிர்பார்ப்பை மேற்கொள்வார் என்றால் நிச்சயமாக அந்த திட்டம் வந்து ஒரு நல்ல திட்டமாக இருக்கின்றது. ஏனென்றால் ஒரு மொழி வந்து தொடர்பு கூடிய ஒரு மொழி, குறிப்பாக ஆங்கில மொழி வந்து தொடர்பு மொழியாக இருக்கிற காரணத்தால் நிச்சயமாக மாணவர்கள் ஆங்கில மொழியிலே நல்ல ஒரு பேசக்கூடியவும் எழுதக்கூடியவும் சிந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தால் நிச்சயமாக அவர்கள் இடைநிலைப்பள்ளி கல்வி முடித்த பிறகு அவர்கள் கல்லூரிக்கோ அல்லது பல்கலைக்கழகத்துக்கு செல்லும்போது நிச்சயமாக ஆங்கில மொழி அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு உறுதுணையாக இருக்கும். அதே நேரத்தில் அவர்கள் வந்து மற்ற இனத்தரோடையும் மற்ற நாட்டுக்கும் அவர்கள் போகும்போது இந்த ஆங்கில மொழி வளம் வந்து சிறப்பாக என்று என்னோட நம்பிக்கை.
இன்பமே சொல்க, எல்லோரும் வாழ்க. என் பெயர் செல்வ கணேசன், மெதடிஸ்ட் தமிழ் பள்ளியின் வாரிய குழு தலைவர். ஸோ பாடத்திட்டம் வந்து இருமுறை பாடத்திட்டம் வந்துட்டு அரசாங்கம் வந்து அமல்படுத்தி கொண்டு வரும் வேளையில் அது வந்து அவ்வளோ திருப்திகரமான ஒரு செயலாக தெரியவில்லை. காரணம், போதிக்கப்பட வேண்டிய அனைத்து இந்த பாடம் இருமுறை பாடத்திட்டம் அனைத்து மாணவர்களுக்கும் போய் சேர வேண்டும். அது தேர்வு செய்து குறிப்பிட்ட மாணவர்களை ஒண்டி தேர்வு செய்து அவர்களுக்கு ஒண்டி போதிக்கப்பட்டால் விடுபட்ட மாணவர்களின் மனநிலை எப்படி இருக்கும்? இது அதே வேளையில் அந்த மாணவர்களின் மனநிலை பாதிக்கப்பட வேளையில் அதே பெற்றோர்களும் இதில் வந்துட்டு ஆர்வம் காட்டவில்லை. ஆகையால் போதிக்கப்பட வேண்டிய பாடம் வந்து அனைவருக்கும் போதிக்க சரிசமமாக போதிக்கப்பட வேண்டும். அதுவே சிறந்த ஒரு முறையாக இருக்குமே தவிர தேர்வு செய்து போதிக்கப்படக்கூடிய நிலை வந்தால் இந்த பாடத்திட்டத்தை முற்றிலும் அகற்றுவதே நன்மை.
வணக்கங்க. என் பெயர் மு. கிருஷ்ணசாமி. நான் கிளேபாங் தோட்ட தமிழ் பள்ளி மேலாளர் வாரிய தலைவர். அந்த முறையில் சில அதிருப்திகளை நான் இங்கே கொண்டு வர விரும்புகிறேன். அதாவது இப்போ இந்த இருமொழி பாடத்திட்டம் நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். இந்த இருமொழி பாடத்திட்டங்களை வந்து ஒரு சிலர் ரொம்ப கஷ்டப்பட்டு விண்ணப்பித்து அமலுக்கு கொண்டு வரும் பொழுது அது வந்து கல்வி அமைச்சு சில நிபந்தனைகளோட அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அந்த நிபந்தனைகள்னு சொன்னால், முதல் வகுப்பில் தான் அதை அமல்படுத்துகிறாங்க. முதல் வகுப்பில் படிக்கிற அனைத்து மாணவர்களுக்கும் அந்த இருமொழி பாடத்திட்டம் இல்லை. கண்டிப்பாக ஒரு வகுப்பு தேசிய மொழியில் இருக்கணும். அந்த ஒரு வகுப்பு மட்டும்தான் வந்து ஆங்கிலத்தில் போதிக்க முடியும் அந்த கணிதமும்.